mahesh narayanan மலையாள சினிமாவின் மிக முக்கியமான ஒரு இயக்குனர் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உலகநாயகன் கமலஹாசனோட விஸ்வரூபம் படத்தோட எடிட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு மிக திறமசாலி அவர். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமலை வச்சு ஒரு அசாத்தியமான ஒரு ஸ்கிரிப்டு, வித்தியாசமான ஒரு திரைக்கதை, இதோட சேர்ந்து கமலை வச்சு நடிக்க வைக்கணும்னு ரொம்ப நாள் கமலுக்காக வெயிட் பண்ணியிருந்தார். கமலும் rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அவருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமே இந்த படத்தை தயாரிக்கான்னு வெயிட் பண்ண சொன்னார். ஆனால் விக்ரம் டூ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனதுக்கப்புறம் கமலோட கமிட்மெண்ட்ஸ்லாம் மாறுது. mahesh narayanan வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெறுத்து போய் ஒரு வழியாக அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே வந்துடுறாரு. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ராஜெக்டில் மலையாள super star Mohanlal, megastar Mammootty இந்த ரெண்டு பேரையும் ஒரே படத்தில் இயக்க போகிறாரு. இந்த படம் இந்த மாதத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸ்ரீலங்கா தான் படத்தோட மெயின் லொக்கேஷன். asif ali, குஞ்சக்கா போபன் ரெண்டு பேரும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த கதை கமலுக்காக பண்ணப்பட்ட ஒரு கதை அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த படத்தில் ஹீரோயினாக நம்ம நயன்தாராவும் நடிக்கிறாங்களாம். ஸோ கமலுக்காக பண்ணப்பட்ட ஒரு கதையில் வந்து மம்முட்டியும் நடிக்கிறாரு, mohanlal நடிக்கிறாங்கன்னா ரெண்டு கேரக்டரில் கமல் வந்து எந்த கேரக்டர் நடிக்க வேண்டியது, இல்லை கமலோட கேரக்டரில் mohanlal நடிக்கிறாரா இல்லை மம்முட்டி நடிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு இயல்பான கேள்வி எழத்தான் செய்யுது. ஸோ மலையாளத்தில் ஏற்கனவே வித்தியாசமான பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த மகேஷ் நாராயணனுக்கு இந்த படம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பம்பர் ஹிட்டான படமாக அமையும் நம்ம உறுதியாக சொல்லலாம். ரொம்ப வருஷம் கழிச்சு மோகன்லாலும் மம்முட்டி சேர்ந்து நடிக்கிறாங்க. அதுவும் இளம் தலைமுறையினர் asif ali, குஞ்சக்கா போபன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கும்போது இதோட எதிர்பார்ப்புகள் பல மடங்கு அதிகமாகுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கமலுக்காக பண்ணப்பட்ட திரைக்கதையில் நம்ம மோகன்லாலும் மம்முட்டியும் ஆசிஃப் அலியும் குஞ்சக்கா போபனும் எப்படியெல்லாம் தெறிக்க வர போகிறாங்க, மலையாள சினிமாவின் மற்றொரு மைல்கல்லா இந்த படம் அமைதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய பேன் இண்டியா படமாகவும் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் என்ன மாதிரியான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போகுது அப்படின்னு.